கொசு தொல்லை தான் இன்றைக்கி இருக்கிறதுலே பெரிய தொல்லை. என்னதான் சின்னதாக இருக்குது, பட்டுன்னு அடித்தா பொட்டுன்னு போயிடுது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொன்னாலும் கூட அதனால தான் பலவிதமான வியாதிகள் இன்றைக்கி பரவுது. அண்ட் இன்றைக்கி அதை சாகடிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இவ்வளோ விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. பட் இதெல்லாம் இருந்தாலும் கூட இன்றைக்கி கொசுக்கடியிலேருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கொசுவை கொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கோம். அதுலேயும் முக்கியமாக நல்ல இரவு கம்பெனியோட இந்த லிக்விட் வேப்பரைசர், அடி கம்பெனியோட ஸ்ப்ரே அண்ட் அடி கம்பெனியோட பேட்டு, அண்ட் இங்கே ஒரு பேட் இருக்குது, அது என்ன அப்படின்றத பின்னாடியே சொல்கிறேன். அண்டு நல்ல இரவு கம்பெனியோட கொசுவத்தி, கொசு மாஸ் கம்பெனியோட இந்த க்ரீமு, இதை தேய்ச்சிக்கிட்டா கொசு கடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து எது எஃபெக்டிவாக கொசுவை கொல்லும், இல்லை எதை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு கொசு வந்து கடிக்காது அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இன்ஸ்டன்ட் கில், கொசுவை உடனடியாக கொல்லக்கூடிய டிவைசஸ். ஒன்று வந்து இந்த கொசு பேட்டு, இன்னொன்று வந்து இந்த ஸ்ப்ரே. இது ரெண்டும் உடனடியாக சாகடிக்கும். இந்த கொசு பேட்டில் நான் ஏன் ரெண்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம முன்னாடி இருந்தே யூஸ் பண்ணிட்டு வந்திருப்போம். பட் இதில் பிரச்சனை என்னென்னா, இது ஒரு ஆறு மாதம் வரைக்கும் தான் வரும். அதுக்கப்புறம் இதில் ஏதாவது பிரச்சனை வந்து ஒர்க் ஆகாமல் போயிடும். அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ கண்டிப்பாக இதை மாற்றுற மாதிரி இருக்கும். பட் என்ன தான் குவாலிட்டியாக கொடுத்துருந்தாலும் அந்த பேட்ரி ரெண்டு மூணு மாதத்தில் சோலி முடிஞ்சிடும். அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அதை ரிப்பேர் பண்ணி வேணால் யூஸ் பண்ணலாம். பட் தெரியாதவங்க அந்த பேட்டை அப்படியே தூக்கி போட்டு தான் ஆகணும்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
சரி, அதனால் இதுக்கு அல்டர்னேட்டிவாக நம்ம லித்தியம் அயான் பேட்டரி இருக்கக்கூடிய, அதாவது இதில் வரக்கூடியது lead acid battery, lithium ion battery இருக்கக்கூடிய ஒரு கொசு பேட்டை வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கினேன். அண்டு டைப் சி போர்ட் வருது. ஸோ நம்ம மொபைல் சார்ஜர்லேயே கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பலவிதமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. அண்ட் நல்லாவும் ஒர்க் ஆச்சு ஃபஸ்ட்டு ஒரு மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் இது அதோட வேலையை காமிச்சிருச்சு. நம்ம இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸில் கொசு பேட்டை ரிப்பேர் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோலேயே நான் தெளிவாக சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மஸ்கிட்டோ பேட்டுக்கு வந்து லித்தியம் அயான் பேட்டரி செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பேட் வந்து ஷார்ட் சர்க்கியூட் பிரின்சிபலில் தான் ஒர்க் ஆகும் அப்படின்றதுனால ஏதாவது ஒரு இன்செக்டோ கொசுவோ வந்து உட்காரும் போது பாசிட்டிவையும் நெகட்டிவையும் ஷார்ட் பண்ணி தான் அந்த கொசுவை வந்து கொல்லுது. அப்போ அந்த ஷார்ட் சர்க்கியூட்டை ஓவர் கம் பண்ணுறதுக்கு பேட்டரி வந்து சடனாக ஹை பவரை சப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஹை பவர் டெலிவரியை லெட் ஆசிட் மாதிரியான பேட்டரிஸ் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடும், ஹை பவரை அதால் கொடுக்க முடியும். அதே லித்தியம் அயான் பேட்டரிஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஹை பவர், அதாவது சடன் ஹை பவரை வந்து அதால் டெலிவரி பண்ண முடியாது. லித்தியம் அயான்லேயும் நிறைய டைப் இருக்குது. நான் சொல்ல வர்றது இவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த சிலிண்ட்ரிக்கல் செல். இந்த மாதிரியான லித்தியம் அயான் பேட்டரிஸை இந்த அப்ளிகேஷனுக்காக பயன்படுத்த முடியாது. பயன்படுத்தினாலும் அதோட லைஃப் குறைஞ்சிரும். அதனால தான் இவங்க பேட்டரி கம்பார்ட்மெண்ட்டையே ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், தயாரித்தவங்களுக்கே தெரியும், இது சீக்கிரம் அந்த பேட்டரி சோலி முடிஞ்சிரும், நீங்கள் மாற்றி மாற்றி பேட்டரியை மாற்றி மாற்றி போட்டு யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி. நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டைப் சி இருக்கனால டேரெக்டாக பவர் பேங்க் அட்டாச் பண்ணி அப்படியே அடிச்சிட்டு இருக்கேன். அப்போது பயங்கரமாக வேலை செய்யுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கொசு பேட்டில் லித்தியம் அயான் பேட்டரியை விட லெட் ஆசிட் பேட்டரி சிறந்தது. பட் இதில் பேட்டரியை ரிப்ளேஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் அல்டிமேட்டாக இருந்திருக்கும். ஸோ எனக்கு கழட்ட தெரியும், அதனால் கழட்டி நான் வந்து பேட்டரியை ரிப்ளேஸ் பண்ணுவேன். தெரியாதவங்க அந்த பே பேட்டை அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. இந்த அடி கம்பெனிக்காரங்க வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ரிமூவ் பண்ணுற மாதிரி பேட்டரி கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். இருபது முப்பது ரூபா தான் பேட்டரி, அதுக்காக மொத்த பேட்டையும் மாற்ற தேவை இருக்காது.
தெரியுது, நீ மூடு.
ஆனால் அதே சமயத்தில் இதில் நெய்தர் லித்தியம் அயான் பேட்டரி, நெய்தரா எய்தரா, இந்த வேர்டு வந்தாலே கன்ஃபியூஸ் ஆயிடுது. ஹாய் நோவா, நெய்தர் எய்தருக்கான டிஃப்ரென்ஸ் என்ன?
Either means ரெண்டுல ஏதாவது ஒன்று. Example, you can sit either here or there. Neither means ரெண்டுமே இல்ல. Example, I want neither tea nor coffee.
Super.
இது புரிஞ்சதா?
பார்த்தீங்களா எப்படி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிருச்சுன்னு. இதுன்னு மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு எந்த இங்கிலீஷ் டவுட்ஸ் இருந்தாலும் அதை கூச்சப்படாமல் தெளிவாக இதிலேயே கேட்டு கிளியர் பண்ணிக்க முடியும். அண்ட் ஆல்சோ உங்களோட இங்கிலீஷ் ஸ்கில்ஸை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ண அன்லிமிட்டட் இன்ட்ராக்டிவ் ஏஐ ஆக்டிவிட்டீஸை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. கூடவே ஒரு பர்சனல் டீச்சரையும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்க உங்களோட ப்ராக்ரஸை மானிட்டர் பண்ணி அதோட ஃபீட்பேக்கை கொடுத்து உங்களை மோட்டிவேட்டடாக வச்சுப்பாங்க. இதுதான் Supernova A I spoken English course, India's largest A I spoken English course. உங்கள் இங்கிலீஷை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணி கெரியரில் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு சூப்பர் நோவா ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஜாயினிங் லிங்க் கொடுத்துருக்கேன். அது மூலமாக ஜாயின் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் உடனே ஜாயின் பண்ணுங்க. அடுத்தபடியாக இன்ஸ்டன்ட் கில் ஸ்ப்ரே, இதுவும் வந்து அடி கம்பெனியோட தான். இதில் வந்து கொசுவை கொல்லக்கூடிய டிரான்ஸ்ஃப்ளூத்ரின் வந்து zero point zero eight percent வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பூச்சிக்கொல்லி. ஆக்சுவலாக இந்த பூச்சிக்கொல்லியோட அளவு வந்து இங்கே லிக்விட் வேப்பரைசரில் போட்டிருக்க அளவை விட அதிகம். பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது கம்மி தான், பட் இதோட அப்ளிகேஷன் வைஸ் பார்க்கும்போது இதில் அதிக அளவு தான். ஏன்னா இதை டேரெக்டாக ஸ்ப்ரே பண்ணுறோம் இல்லையா. இந்த பூச்சிக்கொல்லிக்கான டேஞ்சர் சைன் வந்து இங்கே கீழே போட்டிருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அதே இதில் பார்த்தீங்கன்னா கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கொயர் சிம்பிள் வந்து இதோட டாக்ஸிசிட்டியை குறிப்பிடக்கூடியது. இங்கே ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்களா, இது வந்து மாடரேட்லி டாக்ஸிக் அப்படின்றது. இதே ரெட் கலரில் கொடுத்துருந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி டாக்ஸிக். இங்கே கிரீன் கலரில் கொடுத்துருக்கிறது வந்து ஸ்லைட்லி டாக்ஸிக். ஸோ அந்த மாதிரியான WARNING சிம்பிள் வந்து இன்செக்டிசைட் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டின் படி கட்டாயம். சரி, இப்போ இது கொசுவை கொல்லுதா அப்படின்னு சொல்லி பார்த்துருவோமா? ஆரம்பத்தில் ஒரு ரூமில் நான் முக்கு மூளை எல்லா பக்கமும் இந்த ஸ்ப்ரேயை வந்து அடித்தேன். அப்போ அங்கே இருக்கக்கூடிய கொசுலாம் வந்து பயங்கரமாக தெரிச்சு ஓடினதை பார்த்தேன். ஆனால் அதே சமயத்தில் அந்த கொசுவையே தேடி துரத்தி போய் நம்ம அடித்தோம் அப்படின்னா கொசு அதை பின்னாடி வாங்கிட்டு ஃபார்வர்டாகி ஸ்பீடாக ஓடிட்டு இருக்கு. இந்த ப்ராடக்ட் இவ்வளவு மோசமாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நானும் யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா கொசுவும் செத்து கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து ஒஸ்ட் ப்ராடக்ட் கிடையாது, நிஜமாவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ஸ்ப்ரே வந்து நிஜமாவே கொசுவை கொல்லுதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு ஒரு மயங்கி விழுந்த கொசுவை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அதுக்கு வந்து உயிர் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உயிரோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிடுச்சு. ஸோ நம்மளோட ஆப்ரேஷன் சக்ஸஸ், பேஷண்ட் டைடு.
நீ தான்டா டிரைவரு, உன்னை தான்டா வச்சு ஓட்டணும்.
ஆனால் அதே சமயத்தில் இதில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. இந்த மாதிரி ரூமை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்ப்ரே அடிக்கும்போது கொசு எல்லாம் சஃபோகேட் ஆகி அங்கே உள்ளே செத்து போயிடுது. ஆனால் அந்த ரூமில் நம்ம அப்படியே போய் படுத்தோம் அப்படின்னா நமக்கும் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரும், இல்லை கோல்டு வரும், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வரும். ஸோ நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி இந்த ஸ்ப்ரேயை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரூம் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டுறணும், நல்லா வென்டிலேட் ஆக விட்டுறணும். அதுக்கப்புறமா அந்த ஸ்மெல் எல்லாம் போயிட்டதுக்கப்புறமா நீங்கள் போய் படுத்தீங்கன்னா உங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இன்னொரு விஷயம், இதோட விலையும் வந்து கொஞ்சம் அதிகம், இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. கொசு இருக்கக்கூடிய முக்கு மூலையில் மட்டும் அடித்து இதை எஃபிஷியண்ட்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா இது ஒரு ரியலி ஒர்த்தான ப்ராடக்ட்னு சொல்லுவேன். அடுத்தபடியாக வந்து நம்ம லாங் லாஸ்டிங்காக யூஸ் பண்ணுறது, அதில் முக்கியமாக அந்த லிக்விட் வேப்பரைசர், இந்த கொசுவத்தி அண்ட் இந்த கொசு மாஸ், இதெல்லாம் தான் அந்த லிஸ்ட்டில் வருது. ஃபஸ்ட்டு கொசுவத்தி பற்றி பார்த்துருவோம். ஸோ அந்த கொசுவத்தியில் உள்ள இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே என்னென்னா இந்த கொசுவத்தியை பிரிக்கிறது தான். இதை உடைக்காமல் எப்படி பிரிக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். ரெண்டு இடத்துல ஜாயின் பண்ணியிருப்பாங்க அண்டு நடுவுலையும் வந்து அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் இதை முன்னையும் பின்னையும் இப்படி ஆட்ட வேண்டும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நடுவில் கையை வச்சு அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் எடுத்தீங்கன்னா ஈஸியாக பிரிச்சிடலாம்.
பல வித்தையில கையில வச்சிருக்க பாரு.
இது எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா மளிகை கடை எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ அந்த கொசுவத்தியில் என்னென்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? ஸோ இதில் வந்து ரெனோஃப்ளூத்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லியை வந்து சேர்த்துருக்காங்க. Zero point zero two five percentage. And இதுவும் வந்து அந்த காஷன் சிம்பிள் வந்து டேஞ்சர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க ப்ளூ கலரில். அதுக்கு அர்த்தம் வந்து மாடரேட்லி டாக்ஸிக். ஸோ இதை பொருத்தி வச்சோம் அப்படின்னா சும்மா பன்னிரெண்டு மணி நேரம் தக தகன்னு எரியும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இதோட அந்த எலி மருந்து சீட்டு இருக்குமே. ஸோ இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா முதல் முப்பது நிமிடங்களுக்கு கதவுகளையும் ஜன்னல்களையும் மூடி வைக்கவும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு முப்பது நிமிஷம் மட்டும்தான் மூடி வைக்கணும், அதுக்கப்புறம் திறந்து விட்டுறணும். என்ன கேட்டால் அந்த முப்பது நிமிஷம் மூடி வைக்கிறதும் டேஞ்சர் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த கொசுவத்தி அப்படின்றது இது வந்து ஒரு ஊதுபத்தி தான். இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து அந்த சிரட்டை, அப்புறமா சில மரத்துகள்கள் இதெல்லாம் வச்சு தான் உருவாக்கியிருப்பாங்க. இதில் அந்த பூச்சிக்கொல்லியோட அளவே வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும். பட் இங்கே பிரச்சனை வந்து பூச்சிக்கொல்லி கிடையாது. இதை நம்ம எரிக்கிறோம் இல்லையா, எரிக்கும் போது வெளிப்படக்கூடிய அந்த புகை இருக்கு இல்லையா, அந்த புகை தான் இந்த பூச்சிக்கொல்லியை எல்லா இடத்துக்கும் பரவ செய்யுது. இந்த புகை அப்படின்றது பாயிண்ட் டூ ஃபைவ் மைக்ரானுக்கும் சிறிய அளவில் இருக்கக்கூடிய துகள்கள் தான் அப்படியே பரவுது. இதை ரூம்லையோ வீட்லையோ க்ளோஸ்டான என்விரான்மெண்ட்டில் நம்ம பொருத்தி வச்சோம் அப்படின்னா இதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லியை விட அந்த புகை வந்து ரொம்ப ஆபத்தானது. இதை பற்றி கண்டக்ட் பண்ண ஸ்டடியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு கொசுவத்தி சுருளிலேருந்து வெளிப்படக்கூடிய புகை வந்து ஒரு எழுபதுலேருந்து நூற்றி இருபது சிகரெட்லேருந்து வெளிப்படக்கூடிய புகைக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இதை நிறைய பேர் தப்பாகவும் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஒன்றை பயன்படுத்துறது நம்ம நூற்றி இருபது சிகரெட்டை குடித்ததுக்கு சமம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. இதுலேருந்து வெளிப்படக்கூடிய புகையோட அளவிட மட்டும்தான் அவங்க கம்பேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி சிகரெட் அப்படின்றது அது ஒன்றை பிடிக்கும் போதும் அதோட மொத்த புகையும் உள்ளிழுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் விடுவாங்க அப்படின்றதுனால அதில் டாக்ஸிசிட்டி வந்து அதிகம். ஸோ அதோட இதை டேரெக்டாக கம்பேர் பண்ண முடியாது. அந்த புகையோட அளவிட மட்டும்தான் இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. என்னோட சஜஷன் என்னன்னா, குடும்ப அளவு இதை பயன்படுத்துறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இல்லை உங்கள் வீட்டில் நல்ல வென்டிலேஷன் இருக்கும், ஜன்னல்லாம் திறந்துட்டு தான் படுப்பீங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். அண்ட் இது பன்னிரெண்டு மணி நேரம் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதையும் பின்னாடி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அடுத்தபடியாக நல்ல இரவுலேருந்தே லிக்விட் வேப்பரைசரையும் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எலி மருந்து சீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, முதல் முப்பது நிமிடங்களுக்கு டோரை மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா டோர் விண்டோ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் முக்கால்வாசி இடங்கள்ல இது வந்து க்ளோஸ்டான என்விரான்மெண்ட்டில் தான் பயன்படுத்தப்படுது. அண்ட் இன்னொரு விஷயம், இதோட எஃபெக்டிவ்னஸ். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹைலி வென்டிலேட்டட் ஏரியாவில் இது எஃபெக்டிவாக வேலை செய்யுமா, கொசுவை கொல்லுமா, கொல்லுமான்றதை விட கொசுவை விரட்டுமா இல்லை மயங்கடிக்க செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது செய்யாது. கண்டிப்பாக இதை ஒரு க்ளோஸ்டான ரூமில் பயன்படுத்தும் போது தான் எஃபெக்டிவாக இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு பயன்படுத்தும் போது உள்ள விளைவுகளை நீங்களும் ஃபேஸ் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டிரான்ஸ்ஃப்ளூத்ரின் வந்து நம்மளும் அதிகமாக சுவாசிச்சிருப்போம் அப்படின்றதுனால நமக்கும் அலர்ஜிஸு, இருமல், கண்ணெரிச்சல் அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து காலையில் இருக்கும். இதில் டிரான்ஸ்ஃப்ளூத்ரின் அந்த பூச்சிக்கொல்லியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இதில் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதோட காஷன் சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், அதாவது டேஞ்சர்னு ப்ளூ கலரில் கொடுக்கல, க்ரீன் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. இது எவாப்ரேட்டிவ் டைப் தான் அப்படின்றதுனால அந்த பூச்சிக்கொல்லி வந்து கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீஸ் ஆகும். அதனால தான் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இதை டெய்லியும் வீட்டில் இல்லை ரூமில் நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு பயன்படுத்துறீங்க அப்படின்னா this is poison. அடுத்தபடியாக கொசு மாஸ் க்ரீம். இது வந்து கொசு கடிக்கக்கூடிய இடங்கள்ல, கையில், காலில் அந்த மாதிரி இடங்கள்ல தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா எட்டு மணி நேரத்துக்கு கொசு கடிக்காது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். இதிலிருந்து வரக்கூடிய ஸ்மெல்லு வந்து ரொம்ப ஹெவியான ஒரு ஸ்மெல்லு. நான் ஆல்ரெடி இதை பற்றி முன்னாடியும் சொல்லியிருக்கேன், அந்த ரோல் ஆன் மாதிரியான ஒன்று. ஸோ அதுலேயும் வந்து ஸ்மெல்லு ஹெவியாக இருந்தது, இதுலேயும் வந்து ஸ்மெல்லு ஹெவியாக இருக்குது. இப்போ என் கையில் பார்த்தீங்கன்னா கொசு மாஸ் க்ரீமை வந்து தேய்ச்சிருக்கிறேன். கொசு வந்து என்னை சுற்றிட்டு இருக்குது, ஆனால் கடிக்கலை. ஸோ என் கையில் கடிக்க முடியல அப்படின்றதுனால ஒரு டெங்கு கொசு வந்து பார்த்திங்கன்னா என் பேண்ட் வழியாக ஓட்டை போட ட்ரை பண்ணிகிட்ருக்கு. ஸோ ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொசு வந்து கையில் உட்கார ஆரம்பிச்சிட்டு. இப்போது டெங்கு மாமா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓட்டை போட்டு ஊறிய ஆரம்பிச்சிட்டாரு. இதில் லேபிளில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா எயிட் ஹவர்ஸ் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு. Safe for skin even for babies. இது கிரியேட் பண்ணுற ஸ்மெல் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ அதனால் இது குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக ஒத்துக்காது எனக்கு தெரிஞ்சு. அடுத்தபடியாக கொசுவலை. இந்த கொசுவலையோட கலரை பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து ஒயிட் கலரில் இருந்துச்சு, இப்போ இந்த கலரில் மாறிட்டு நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அந்த கொசுவலையை யூஸ் பண்ணுறேன். இதுவும் வந்து நல்ல இரவு கம்பெனியோடது தான். அண்ட் ரியலி ஒரு நல்ல ப்ராடக்ட்னு சொல்லுவேன். அந்த நெட்டுலாம் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. மெயினாக இந்த ஜிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பழைய மாடல் ஜிப்பு மாதிரி இல்லை, ஏன்னா அதில் வந்து சைடில் இந்த வலைலாம் போய் மாட்டி ஓட்டை விழுகும். பட் இதில் அந்த மாதிரி ஒரு ஓட்டை கூட கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கொசுலேருந்து நம்ம தான் இதை வச்சு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ கொசு அங்கேயே தான் இருக்கும். அன்னைக்கு கடிக்கலைன்னாலும் நெக்ஸ்ட் டே கடிக்க ட்ரை பண்ணோம், அப்படி இல்லைன்னா பகலில் கடிக்க ட்ரை பண்ணோம். அதனால் கொசு எங்கேயும் போகல, அது உயிரோட ஜாலியாக சுற்றிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தூங்கும்போது இந்த மாதிரி கை எங்கேயாவது இந்த வலையோட ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த வலையில் இருக்கக்கூடிய ஓட்டை வழியாக கொசு வந்து ஈஸியாக வாயை உள்ளே விட்டு நம்மளை வேட்டையாடிட்டு போயிடும்.
அதனால் தலைக்கிட்ட இல்லை கை வைக்கிற இடங்கள்ல நம்ம ஒரு துணியை வச்சு கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கொசுட்டேருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னு சொல்லுவேன். ஸோ எவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த ப்ராடக்ட்டோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதில் எது வந்து பெஸ்ட்டு அப்படின்றத ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் நான் வந்து லிஸ்டிங் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறதுலேயே பெஸ்ட்டு எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுதான் அடி கம்பெனியோட ஸ்ப்ரே. கொசுவை எஃபெக்டிவாக கொல்லக்கூடியது. ஆரம்பத்தில் நான் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கல, பட் அதுக்கப்புறம் நிஜமாவே எல்லா கொசுவையும் கொன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி த்ரீ ஆர் ஃபோர் ஹவர்ஸுக்கு முன்னாடியே அடிச்சிடுறது நல்லது, உங்களுக்கு சேஃப். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது இந்த கொசு பேட். கண்டிப்பாக இது வந்து இன்ஸ்டண்ட்டாக கொசுவை கொல்லக்கூடிய ஒரு சிறந்த டிவைஸ்ன்னு சொல்லலாம். இந்த கொசு செத்துட்டாலும் அதை திரும்ப பிடிச்சி போட்டு அது கருகி சாம்பலாகிற வரைக்கும் அப்படியே பார்க்குற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்காகவே இதுக்கு ரெண்டாவது இடம் கொடுக்கலாம். மூணாவது இடத்துல கொசு வலை. உங்கள் வீட்டுக்கு அடித்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரியான போர்ட்டபுளான ஒரு வலையை நீங்கள் உங்கள் பெட்டுக்கு மேலே போட்டிங்கனாலும் சரி, ரெண்டுமே வந்து கொசு உள்ள வரதுலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணும். நாலாவதாக லிக்விட் வேப்பரைசர். இவ்வளோ விஷயங்களுக்கு அப்புறமும் உங்களுக்கு கொசு வந்து போகலை, வீட்டுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் வேணால் இதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். பட்டு நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி லிக்விட் வேப்பரைசரோ அடுத்து அஞ்சாவது இடத்துல வரக்கூடிய இந்த மாதிரியான காயிலோ வந்து நான் பயன்படுத்துறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆறாவதாக வந்து கொசுமாஸோட இந்த க்ரீமு. இது வந்து போடுற அந்த ரெண்டரை மணி நேரத்துக்கு கொசு வராமல் இருக்குது, மற்றபடி பெருசாக எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்ல முடியல. அண்ட் அதே மாதிரி ஸ்மெல்லும் வந்து ரொம்ப ஹெவியான ஒரு ஸ்மெல்லாக இருக்குது. ஸோ இவ்வளோ தான். இதை தாண்டி வேறு எதுவும் கொசுவை கொல்றதுக்கு வழி இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். buyingfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.